சீர்காழி நகர் பகுதியில் கொரோனா ஊரடங்கு விதிமுறைகளை மீறி இருசக்கர வாகனங்களில் சுற்றித் திரிந்தவர்கள் மீது போலீசார் வழக்கு பதிவு. ஏழு இருசக்கர வாகனங்கள் பறிமுதல். தமிழகத்தில் கொரோனா தொற்று வேகமாக பரவி வரும் சூழ்நிலையில் தமிழக அரசு பல்வேறு தளர்வுடன் கூடிய கட்டுப்பாடுகளை விதித்திருந்தது. இந்நிலையில் கடந்த பத்தாம் தேதி முதல் ஊரடங்கு அறிவிக்கப்பட்டு பல்வேறு கட்டுப்பாடுகளை தீவிரப்படுத்தியும் இருக்கின்றது. இந்நிலையில் இருசக்கர வாகனங்களில் செல்பவர்கள் கட்டுப்பாடுகளை மதிக்காமல் தமிழகம் முழுவதும் சுற்றித் திரிந்தனர். இதனையடுத்து உரிய அனுமதியின்றி இருசக்கர வாகனங்களில் சுற்றுபவர் மீது நடவடிக்கை எடுக்க தமிழக அரசு உத்தரவிட்டிருந்தது. இந்நிலையில் சீர்காழி நகர் பகுதியில் போலீசார் வாகன சோதனையில் ஈடுபட்டனர். அப்பொழுது உரிய அனுமதியின்றி முழு ஊரடங்கு கட்டுப்பாட்டு விதிமுறைகளை மீறி சுற்றித் திரிந்த ஏழு பேர் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்து அவர்கள் ஓட்டிச் சென்ற இருசக்கர வாகனங்களையும் பறிமுதல் செய்தனர்.
இது ஒட்டி இருக்குது, எல்லாத்தையும் ஒட்டி இருக்குன்னு பார்க்குறேன்.
ஜாமான் போயிட்டு வராங்களா?
சாவியை போடு, நான் உட்காரு. வண்டி உட்காரியா? உட்காரு, பேர.
வேலைக்கு போய்.